இது வைரக்குட்டி, இது தங்க குட்டி. நைட்டெல்லாம் தூங்காமல், தூங்க விடாமல், பகலில் வந்து படுத்துக்கிட்டு எப்படி கண்ணை பொத்திக்கிட்டு பெரிய மனுஷன் மாதிரி தூங்குது. இங்கே பார்ப்போம். ம். அழகு. எங்கே பார்ப்போன்னா தூக்கி கையை தூக்கி காட்டுது. நைட்டெல்லாம் தூங்காமல் கொட்டாய் வருது. என்னடா உனக்கு சேட்டைக்கார பயலே. ஏன் செம்ம சேட்டை. ம். சேட்டையான சேட்டைப்பா. அவன் எங்கே போனேன்னு தெரில. ஏலே மூக்கழகா. ம். சேட்டைக்கார பயலே. இங்க பாருங்க, இங்க பாருங்க, செல்லம் கொஞ்சம். என்ன உங்கள் அண்ணனை ஒட்டி ஒட்டி படுத்துக்கிற? ம். யாராவது பக்கத்தில் இருந்தால் அணைச்சி படுத்துருக்கும். இது செல்ல குட்டி. இல்லை சீனி குட்டி பயலே. இல்லையா?
ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் படுத்துக்கிறீங்களா? என்ன ஒரு அரவணைப்பு, என்ன ஒரு சகோதர பாசம். ம். போச்சு, இந்த கோவப்பட்டு ஓட போகிறேன். தூக்கத்தில் பண்ணுறான்டா. அவன் மூக்கில் வந்து வாழை பிடிச்சா அது கடிக்குது பாரு. மேலே ஓடிடுச்சு. ஏன் ஏன் இவர் ப்ரைவசியை விரும்புவார். இவர் டைமண்ட் டைமண்ட் இந்த வாட்டர் கேனை தள்ளி விட்டு. என்ன சேட்டை, என்ன சேட்டை? ம். இதான் நல்ல பையனா? ம். தூங்கிக்கிட்டே கேட்கும் பேசுறது. எம்மா என் கையில் கோடு போட்டுறாதடா செல்லக்குட்டி பயலே. ம் ம். செல்லக்குட்டி அன்னைக்கு. ம் ம்.